இன்றைக்கி நம்ம ப்ரெட்டும் முட்டையும் வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக bread எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெட்டில் வந்து ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஓரத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. லாஸ்ட்டில் ப்ரெட்டை வந்து நம்ம தூள் பண்ணும்போது அதை பயன்படுத்திக்கலாம். இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே ஒரே சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண ப்ரெட்டு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கப்புறமா வேற ஒரு பவுலில் 3 முட்டை சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்தாச்சு. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சில்லி ஃப்ளெக்ஸ் இல்லைன்னா 5-6 மிளகாய் வத்தலை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுதான் சில்லி ஃப்ளெக்ஸு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த முட்டையில் சேர்த்துருந்த மிளகு உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வரணும். அதனால் இந்த முட்டையை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இப்படி கலக்கி எடுத்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டிலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இந்த முட்டையில் சேர்த்துட்டு இந்த முட்டை மேலே படுற மாதிரி இந்த ப்ரெட்டை நல்லா இந்த மாதிரி பரட்டிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முட்டையில் நல்லா பெரட்டி எடுத்துட்டு இந்த ப்ரெட்டை வந்து அப்படியே bread க்ரம்ஸில் சேர்த்துருங்க. ப்ரெட்டில் சேர்த்துருந்த அந்த முட்டையெல்லாம் வெளியில் தெரியாத அளவுக்கு இந்த bread க்ரம்ஸை இப்படி மேலே நல்லா தூவி விட்டு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட bread க்ரம்ஸ் இல்லைன்னா 5-6 ப்ரெட்டை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்ட ப்ரெட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு அப்படியே இந்த ப்ரெட்டை வறுத்து எடுத்துருங்க. அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பராக bread க்ரம்ஸும் தயாராகிடும். இப்போ முட்டையில் பரட்டி எடுத்த அந்த bread எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் ஒவ்வொரு ப்ரெட்டை அந்த மாதிரி தள்ளி தள்ளி வச்சுட்டு அப்படியே பரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்த அந்த ப்ரெட்டு ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே நீங்கள் வெளியில் எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் bread இருந்தால் போதுங்க, 5 நிமிஷத்தில் ரொம்பவே சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணிடலாம். ரெண்டு பக்கம் இப்போ நல்லா bread செவந்து வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இப்போ மீதம் இருக்க எல்லா ப்ரெட்டும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெட்டை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடாம டொமேட்டோ சாஸோடு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ரெட்டில் நீங்கள் லாஸ்ட்டாக bread க்ரம்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.